அப்புறமா அந்த கஸ்டமர் பத்தாத துணிகளை வாங்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துணி பத்தலை அப்படின்னா கையை 1 இன்ச்சு ஏற்றி வச்சு தைக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. 1 இன்ச்சு ஏற்றுறாந்தா பரவாயில்ல, அந்த துணியோட அளவு பார்த்தீங்கன்னா கைப்பகுதிக்கு மட்டும் ஒரு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு ஹைட்டில் தான் வருது. அது எப்படி வயசானவங்க போடுவாங்க யோசித்து பாருங்கள். சில கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கையோட அளவு குறைஞ்சா கூட துணி பத்தலாட்டினா நீங்கள் அப்பயே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு இப்படி சொல்கிற கஸ்டமர் இருக்காங்க. இந்த கஸ்டமர் என்னடான்னா பரவாயில்ல பத்தலாட்டினாலும் பரவாயில்ல 1 இன்ச்சை கம்மி பண்ணி தைங்கன்னு இப்படியும் சொல்கிறாங்க. ஆனால் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி புதுசு புதுசாக பேசுவாங்க. இந்த தையல் தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பரான தொழில், ஒரு நல்ல தொழில். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரை வந்து நம்ம கடந்து போகிறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சிக்கலான வேலை. அதை மட்டும் நம்ம கடந்து போய் பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இந்த தொழிலை வந்து ரன் பண்ணி கொண்டுட்டு போக முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த கஸ்டமர்கிட்ட எல்லா துணியையுமே கொடுத்துட்டேன். அவங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இந்த இப்போ நான் போய் மற்ற டெய்லர்கிட்ட கொடுத்துட்டேன், அவங்க இந்த கரெக்டாக அழகாக ஈஸியாக வெட்டி தச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவுமே எனக்கு சட்டுன்னு கோபம் வந்துருச்சு. ஒருவேளை அவங்களுக்கு வந்து துணியை வந்து வெட்டி தச்சாலே போதும்னு நினைக்கிற டெய்லராக கூட இருக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து அப்படி கிடையாது. கரெக்டாக சேரீயும் நம்மளுக்கு முக்கியம், ப்ளவுஸும் முக்கியம், ரெண்டுமே முக்கியம். ரெண்டுமே அழகாக இருந்தால் தான் நம்ம உடம்புல போட்டு உடுத்திக்க முடியும். அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்லாம் சரியான அளவில் பொருத்தமாக கிராஸில் போட்டால் தான் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த சுருக்கமே இல்லாமல் கரெக்டாக அழகாக நீட்டாக இருக்கும். இருக்கிற துணியை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லேசான கிராஸில் போட்டால் அந்த முன்பக்கம் கண்டிப்பாக கிராஸ் கிராஸாக சுருக்கம் வரதான் செய்யும். அந்த கஸ்டமருக்கு எவ்வளோதான் சொல்லி புரிய வச்சாலும் புரியவே இல்லை. புரியாதவங்களை என்னத்தை சொன்னாலும் புரிய வைக்கவே முடியாதான். அதை அவங்க போக்கிலே விட்டுறது தான் நல்லது. நானும் அப்புறம் துணியை தூக்கி கொடுத்துட்டேன். அந்த கஸ்டமரோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல டெய்லராக பார்த்து கொடுக்கக்கூடாதா, என்ன இப்படி டெய்லர்கிட்ட கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். நான் நினச்சிருந்தா காசுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண முடியும். பத்தாத சேரீயை கூட அப்படியே விட்டுட்டு அந்த ப்ளவுஸை கட் பண்ணி என்னால் தைக்க முடியும். ஆனால் அந்த கஸ்டமருக்கு நல்லது கெட்டது எடுத்து சொன்னால் நான் சொல்கிறதே அந்த கஸ்டமருக்கு புரியவே இல்லை. நல்லா யோசித்து பாருங்கள். எனக்கு என்ன சேலை பத்துனா எனக்கு என்ன, பத்தலாட்டினா எனக்கு என்ன, நம்மளுக்கு தேவை ஜாக்கெட்டை கிழிச்சு அதை வெட்டி தைக்கிறது எம்புட்டு நேரம் ஆகும் சொல்லுங்கள். சேரீ வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து சேரீ பத்தாது ப்ளவுஸுமே பத்தாதுன்னு சொன்னால் அந்த கஸ்டமருக்கு நல்லது கெட்டதே புரியலை. புரியாதவங்கள்ட்ட நம்ம பேசி பயனே கிடையாது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.